சொல்லுங்கள் மேடம்.
வணக்கம். நாங்கள் சேவல்பட்டி மேலூர்லேருந்து பேசுகிறோம். என் பேர் பாண்டீஸ்வரி. எனக்கு 3 குழந்தைங்க. என் பையனுக்கு 7 வயசில் யூரின் பிரச்சனை இருந்துச்சு, கல்லடைப்பு இருந்துச்சு. 21 mm இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர்ஸ்லாம். எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஆப்ரேஷன் பண்ண தான் சொன்னாங்க. அப்போ நான் அழுதுட்டு வீட்டில் உட்காந்துட்டு என் ஃப்ரெண்டு வந்தா வந்து my life வா, உன் பையனை குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண சொன்னாங்க. அந்த மீட்டிங்க்கு போனோம். அதில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் சரியாகும் அப்படின்னு ப்ராடக்ட் கொடுத்தா சரியாயிரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. சரி, நம்ம நம்பிக்கையாக போய் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி வாங்கி கொடுத்தோம். யூரி ப்ளஸ்ஸு, திவ்யகானு, டெய்லி டெலைஸு இந்த மாதிரி தான் தொடர்ந்து 6 மாதம் என் குழந்தைக்கு கொடுத்தோம். 21 mm இருந்தது ஃபுல்லாக கரைஞ்சி கிளியர் ஆயிடுச்சு. 2 வயசு ஆயிடுச்சு வாங்கி கொடுத்து. இப்போ நல்லா இருக்கான், ஆரோக்கியமாகவும் இருக்கான். இன்ன வரைக்கும் ஆஸ்பத்திரி நாங்கள் போகவே இல்லை. ஸ்கேன் பண்ணி பார்த்ததோட சரி, 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என் பையனுக்கு 10 வயசு ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கான்.
தம்பி.
நன்றி.
எப்படி இருக்கு உனக்கு? நல்லா இருக்கா? இப்போ அந்த வலியெல்லாம் வரது இல்லையா?
பெயின் வந்தால் தாங்கவே முடியாது.
ஆ, எப்படி மேடம்?
பெயின் வந்தால் தாங்கவே முடியாது.
தாங்க,
நடுக்கம் வரும், எல்லாம் நிறைய பிரச்சனை வரும். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே சூப்பர் மேடம், ரொம்ப நன்றி.